லக்னத்தில் ஒரு ஜாதகத்தில் சுபகிரகங்கள் இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், பேரு புகழ் கிடைக்கும், உடம்பு ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், பொருளாதாரத்தில் நல்லபடியாக மேம்பட்டு நிற்பாங்க, வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் எளிமையாக இருக்கும், எதையாவது சாதிப்பாங்க அப்படின்ற மாதிரியான பாயிண்ட்டு. அப்போ என்ன இருக்கணும்? பாவர்களோட சேராத புதன் இருக்கணும், அல்லது சுக்கிரன் இருக்கணும், அல்லது குரு இருக்கணும். இந்த மாதிரி சுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் வெற்றி அடைவார்கள் அப்படின்னு சொல்லி ஜோதிடம் சொல்லுது. அப்போது சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க லக்னத்தில், அல்லது செவ்வாய் இருக்கார், சூரியன் இருக்கார். அப்படி இருந்ததுன்னா அப்போ வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? இந்த பாவகிரகங்கள் இருக்கிறதுனால வாழ்க்கை முறை பாதிக்கப்படுமா அப்படின்னாக்க வாய்ப்பே கிடையாது. என்ன காரணம் தெரியுமா? மேஷ, விருச்சகம், சிம்மம், மகரம், கும்பம் இந்த மாதிரியான ராசிகள் லக்னமாக வந்து அதில் அந்த லக்னாதிபதி ஆட்சியாக இருந்தாருன்னா அது பாவகிரகம் தான். ஆனால் ஆட்சியாக இருந்தாலும் அது யோகத்தை செய்யும். சரியா? அப்போ சுபகிரகம் இருந்தால் என்ன பண்ணுமோ அத்தனை யோகமும் உண்டு. பாவகிரகத்துக்கு பய